பகவத்கீதை ஆறாம் அத்தியாயம் தியான யோகம் கண்ணதாசன் கவிதை தமதென ஏதும் இன்றி தமக்கென நினையாராகி அமைவுறும் ஆன்மாவோடு அசைவிலாதிருப்போரெல்லாம் சுமையென ஏதும் இல்லார் சுகமென எதையும் என்னார் சமநிலை பெறுவார் என்பான் தத்துவ பகவான் என்போன் தியான யோகம் கண்ணதாசன் உரை ஸ்ரீ பகவான் சொல்கிறார் எவன் ஒருவன் லாப நோக்கம் இல்லாமல் செய்ய வேண்டிய காரியங்களை ஒழுங்காகச் செய்கிறானோ அவனே கர்மயோகி ஞான யோகி உணவுக்காக நெருப்பு எரிக்காததாலோ காரியங்களை துறந்து விட்டதாலோ அவன் ஞானியாக மாட்டான் அர்ஜுனா துறவு என்று எதை சொல்கிறார்களோ அதன் பெயர்தான் யோகம் அதை கொண்டவனே யோகி காரியம் செய்தால் லாபம் வருமே என்ற எண்ணத்தை துறக்காதவன் யோகியாக மாட்டான் முற்றும் தேர்ந்த யோகியாக முன்னேற விரும்பும் முனிவனுக்கு காரியம் செய்வது நல்ல வழியாகும் அவன் யோகியான யோகியானவின் அமைதியடைவதே நல்ல வழியாகும் உணர்ச்சியை கிளப்பும் புலன்கள் விஷயத்திலும் காரியங்களிலும் பற்றில்லாமல் எல்லா நிலைகளையும் துறந்தவனே யோகி என்று கூறப்படுகிறான் முல்லை முள்ளாலேயும் எடுக்கலாம் நாம் எடுக்க பயன்படுத்துகின்ற முள்ளே இன்னொரு முள்ளாகவும் ஆகிவிடலாம் அதுபோல் ஆத்மாவே ஆத்மாவுக்கு நண்பன் ஆத்மாவே ஆத்மாவுக்கு பகைவன் எச்சரிக்கையாக நடந்து ஆத்மாவை ஆத்மாவினாலேயே உயர்த்த வேண்டும் எந்த காரணம் கொண்டும் அதை கீழ் செல்ல செல்லவிடக்கூடாது இங்கே ஆத்மா என்பது எதிலும் பற்று வைக்காத உள்ளம் இப்படி தன் சக்தியாலேயே தன்னை வசப்படுத்தியவனுக்கு அவனே உறவினன் அப்படி வசப்படுத்தாதவன் தானே விரோதி நெருப்பிலே குளித்தால் சுடக்கூடாது தண்ணீரில் குளித்தால் குளிரக்கூடாது இரண்டிலும் ஒரே உணர்ச்சி தோன்றுவதே சமநிலை இந்த சமநிலையில் தன்னைத்தானே கட்டுப்படுத்தி அமைதியாக இருப்பவன் ஜீவாத்மா வடிவத்தில் பரமாத்மாவாக இருப்பவன் சாஸ்திர ஞானத்தாலும் அனுபவ ஞானத்தாலும் மனம் அமைதியடைய பெற்றவனும் எதற்கும் அசைந்து கொடுக்காதவனும் மெய் வாய் கண் நாசி செவி ஐந்தையும் வென்றவனும் மண் பெண் பொன் மூன்றையும் ஒரே விதமாக மதிப்பவனும் யோகிகளுக்கெல்லாம் யோகியாகிறான் கைமாறு எதிர்பாராமல் அன்பு வைப்பவர்கள் நண்பர்கள் பகைவர்கள் தன்னை அலட்சியப்படுத்துபவர்கள் நடுநிலையில் இருப்பவர்கள் தன்னை வெறுப்பவர்கள் உறவினர்கள் சாதுக்கள் பாவிகள் இவர்கள் அனைவரிடமும் ஒரே மாதிரி நடந்து கொள்பவன் உன்னதமானவன் ஆசையை விட்டவன் யோகி சொத்துக்களை துறந்தவன் யோகி மனவெறியை அடக்கியவன் யோகி தனிமையில் இனிமை காண்பவன் யோகி இவன் ஆத்மாவையே யோகாத்மா ஆக்கிவிடுகிறான் ஒரு சுத்தமான இடம் அதில் ஆடாத அசையாத ஒரு ஆசனம் அந்த ஆசனம் அதிக உயரமாகவும் இருக்கக்கூடாது அதிக தாழ்வாகவும் இருக்கக்கூடாது அதன் மீது முதலில் தர்பையை பரப்ப வேண்டும் அதன் மேல் மான் தோலை விரிக்க வேண்டும் பிறகு அதில் அமர்ந்து மனத்தை ஒருநிலைப்படுத்தி உடலையும் மனத்தையும் அடக்கி யோகம் பயில வேண்டும் அதில் அமரும்போது உடல் தலை கழுத்து இவை மூன்றும் நேராகவும் அசையாமலும் நிலையாகவும் இருக்க வேண்டும் கண்கள் எட்டு திசையையும் பார்க்கக்கூடாது இரண்டு கண்களும் இரண்டு புருவங்கள் சந்திக்கின்ற மூக்கின் மேற்பகுதியை பார்க்க வேண்டும் மனம் சலனமே இல்லாமல் அமைதியாக இருக்க வேண்டும் எந்த பயமும் இருக்கக்கூடாது பிரம்மச்சரிய விரதம் கொண்டிருக்க வேண்டும் மனத்தை என்னிடமே செலுத்த வேண்டும் என்னையே கொள்கையாகக் கொண்டு அமர வேண்டும் இப்படி மனத்தை கட்டுப்படுத்தி யோகத்தில் இருக்கும் யோகி என்னிடம் உள்ளதும் சுகத்தையே முடிவாக கொண்டதுமான அமைதியை அடைகிறான் வயிறு வீங்க சாப்பிடுகிறவனுக்கும் யோகம் கிடைக்காது கால வரையின்றி பட்டினி கிடப்பவனுக்கும் யோகம் வராது காலகாலங்களுக்கும் தூங்குகிறவனுக்கும் யோகம் கிட்டாது விடிய விடிய விழித்து கொண்டிருப்பவனுக்கும் யோகம் கிட்டாது சாப்பிடுவதில் ஒரு அளவு நடமாட்டத்தில் ஒரு அளவு காரியங்களில் ஒரு அளவு தூக்கத்தில் ஒரு அளவு விழித்திருப்பதில் ஒரு அளவு இதுவே ஒரு வகை யோகம் இதுவே துன்பம் இல்லாமல் இருக்க வழி எப்போது மனம் தேனியில் இருக்கும் தண்ணீர் போல் உள்ளுக்குள்ளேயே நிலைத்திருக்கிறதோ எப்போது ஆசைப்பட வேண்டிய விஷயங்களில் வெறுப்பு உண்டாகிறதோ அப்போதுதான் யோகம் வருகிறது அப்போதுதான் அவன் யோகியாகிறான் காற்றில்லாத இடத்தில் மூடியில்லாத ஒரு விளக்கை வைத்தால் அதில் எரியும் நெருப்பு கை கூப்பிய நிலையில் இருக்கும் அசையவே அசையாது அதுபோலத்தான் சித்தத்தை அடக்கி பயிற்சி பெறுவதும் பயிற்சியினால் அடக்கப்பட்ட மனம் எதை நாடுகிறதோ எந்த நிலையில் தன்னைத்தானே கண்டு மகிழ்ச்சி அடைகிறதோ அந்த நிலையும் சுகம் என்பது உடலால் அறிவது அல்ல அறிவால் அறிவது என்று கண்டு அதில் லயித்து அசையாமல் இருக்கும் நிலையும் இதற்கு மேல் லாபம் இல்லை என்று கருதும் நிலையும் எந்த துக்கம் வந்தாலும் அசையாத நிலையும்தான் இன்ப யோகம் பிரம்மானந்த யோகம் எனப்படும் மனக்குழப்பம் இல்லாமல் உறுதியாக அந்த யோகத்தை பயில வேண்டும் மனக்கிளர்ச்சியால் உண்டாகும் ஆசைகளை அறவே ஒழித்து கண் பார்க்க முயன்றாலும் வாய் பேச முயன்றாலும் நாசி நுகர முயன்றாலும் காது கேட்க முயன்றாலும் உடம்பு அனுபவிக்க முயன்றாலும் அத்தனையையும் மனத்தாலே கட்டுப்படுத்தி தைரியமாக புத்திசாலித்தனமாக மெல்ல மெல்ல அடக்க வேண்டும் மனம் ஆத்மாவிலேயே நிற்க வேண்டுமே தவிர வேறொன்றிலேயும் நிற்கக்கூடாது மனம் ஆறாக ஓடினால் அதற்கு அணை ஓட வேண்டும் அணைக்கு அடங்குகின்ற ஆறு போன்றதே ஆத்மாவுக்கு அடங்குகின்ற நினைவு மன அமைதி பெற்ற ஆசை குணம் நீங்கிய ஈஸ்வர நிலை எய்திய களங்கம் இல்லாத இந்த யோகிக்குத்தான் கலப்படம் இல்லாத சுகம் கிடைக்கிறது இந்த யோகத்தை எய்தியவன் ஈஸ்வரனோடு நெருங்கிய தொடர்பு கொண்ட அளவற்ற சுகத்தை எந்த தொல்லையும் இல்லாமல் அனுபவிக்கிறான் இந்த தியான யோகத்தில் நிலைத்தவன் எல்லா உயிர்களிலும் தன்னை காண்பான் தனக்குள் எல்லா உயிர்களையும் காண்பான் பட்ட மரமும் பச்சை மரமும் அவனுக்கு ஒன்றே அங்கிங்கெனாதபடி எங்கும் என்னை காண்பவன் எல்லாமே என்னிடம் இருப்பதை காண்பவன் எவனோ அவன் கண்களுக்கு நான் காட்சி தருவேன் அது மட்டுமல்ல அவனை நானும் கண்டுகொள்வேன் பசுவை தொழுதாலும் பாலைத் தொழுதாலும் மரத்தைத் தொழுதாலும் மலரைத் தொழுதாலும் எங்கும் எல்லா உயிர்களிலும் உள்ள என்னைத் தொழுதாலும் அந்த யோகி எப்போதும் என் பக்கமே இருக்கிறான் அர்ஜுனா சுகமோ துக்கமோ எது வந்தாலும் தன்னைப் போலவே பிற உயிரையும் என்னும் யோகி உன்னதமானவன் அர்ஜுனன் சொல்கிறான் மதுசூதனா மனம் எப்போதுமே அங்கும் இங்கும் ஓடுவது அதனால் நீ சமநிலை சமநிலை என்கிறாயே அந்த சமநிலையை அடைந்து விடுவதிலோ தியான யோகம் நடத்துவதிலோ அது நிலையாக நிற்காதென்றே நான் நினைக்கிறேன் கிருஷ்ணா மனம் சஞ்சலம் மிக்கது சபலம் மிக்கது சலனம் மிக்கது குழப்பத்திற்கு காரணமே அதுதான் இந்த மனம் எதற்கும் அடங்காத குரங்கு காற்றை எப்படி அடக்க முடியாதோ அப்படியே மனத்தையும் அடக்க முடியாது என்பதே என் எண்ணம் ஸ்ரீ பகவான் சொல்கிறார் வேய் போன்ற தோல் படைத்த வில் விஜயா நீ சொல்வது உண்மையே மனம் ஒரு குரங்கு தான் சஞ்சலம் மிக்கதுதான் ஆனால் இடைவிடாத பயிற்சியினாலும் வைராக்கியத்தினாலும் அதை இழுத்து விடலாம் எவனால் மனதை கட்டுப்படுத்த முடியவில்லையோ அவனுக்கு எதுவுமே கிடைக்காது எவன் மனதை ஒழுங்குபடுத்தி ஜாக்கிரதையாக முயற்சி செய்கிறானோ அவனுக்கு எல்லா யோகமும் கிட்டும் அர்ஜுனன் சொல்கிறான் நல்லது கிருஷ்ணா ஒருவன் மிக அக்கறையோடு யோகத்தில் இறங்குகிறான் எவ்வளவோ முயற்சி செய்கிறான் ஆனால் அந்த முயற்சி போதவில்லை அதனால் யோகத்தை விட்டு மனம் நழுவி விட்டது அவன் யோகத்தின் பலனை அடையவில்லை அப்படிப்பட்டவன் என்ன கதியடைவான் அவன் விவேகமற்றவனாக ஆகி ஈஸ்வரனை அடையும் வழியை அறியாமல் காரியம் செய்வதிலிருந்தும் யோக மார்க்கத்தில் இருந்தும் நழுவி துண்டு துண்டாக சிதறிய மேகம் போல் அழிந்து விடுவானா கிருஷ்ணா என்னடா இவன் இப்படி ஒரு சந்தேகத்தை கிளப்புகிறானே என்று எண்ணாதே இதை முழுக்க முழுக்க தீர்ப்பவன் உலகத்தில் உன்னை தவிர வேறொருவனும் இல்லை அல்லவா ஸ்ரீ பகவான் சொல்கிறார் அர்ஜுனா உன் சந்தேகம் நியாயமே ஆனால் ஒன்று அப்படி ஒருவன் முயற்சி செய்தாலே போதும் இந்த உலகத்திலும் மேல் உலகத்திலும் அவனுக்கு அழிவே கிடையாது நல்லதை செய்ய முயன்றவன் அதில் வெற்றி பெறாவிட்டாலும் கூட அப்படி செய்ய முயன்ற காரணத்தால் நல்ல கதியே அடைவான் அப்படி யோகம் செய்ய முயன்று தோற்றவன் புண்ணியவான்கள் அடையக்கூடிய சொர்க்கபோகங்களை அனுபவித்து இறந்து பிறகு உத்தமமான வசதியுள்ள குலத்தில் மறுபடி பிறப்பான் அல்லது அறிவாளிகள் நிறைந்த குலத்தில் பிறப்பான் அந்த குலத்தில் அதற்கு முன் ஞானிகளும் யோகிகளும் மட்டுமே பிறந்திருப்பார்கள் இத்தகைய பிறப்பு யாருக்குமே கிடைக்க முடியாத பிறப்பாகும் அந்த பிறப்பில் அவன் பூர்வ ஜென்மத்தில் இருந்த அதே உணர்ச்சியை பெறுகிறான் அதாவது யோகம் செய்ய வேண்டும் என்ற உணர்ச்சியை எனவே உடனே முயற்சி செய்கிறான் அவன் பூர்வ ஜென்மத்தில் அடைந்த யோகப் பயிற்சியால் தன்னை அறியாமலேயே அந்த பக்கம் இழுத்துச் செல்லப்படுகிறான் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு துறையில் வல்லவராக இருப்பது பூர்வ ஜென்மத்தில் விட்ட குறை தொட்ட தானே யோகத்தை அறிய வேண்டும் என்ற உணர்ச்சி வந்துவிட்டாலே அவன் ஒலி உலகத்தை கடந்து விடுகிறான் பல ஜென்மங்களில் விடாது முயற்சி செய்த ஒருவன் களங்கங்கள் எல்லாம் தீர்க்கப்பட்டு ஒரு ஜென்மத்தில் யோகசித்தியை பெற்று அதன் மூலமாக நல்ல கதியை அடைகிறான் பல்லாண்டு காலம் தவம் செய்யும் முனிவர்களை காட்டிலும் யோகி உயர்ந்தவன் ஞானிகளைக் காட்டிலும் யோகி உயர்ந்தவன் கடமை செய்பவர்களைக் காட்டிலும் யோகி உயர்ந்தவன் ஆகவே அர்ஜுனா நீயும் யோகி ஆவாயாக யோகி யோகி என்கிறாயே எவன் அந்த யோகி என்று கேட்கிறாயா குந்தியின் மகனே என்னையே நம்பி என்னையே நெருங்கி என்னையே சார்ந்து என்னையே தொழுகின்றவனே எல்லா யோகிகளிலும் சிறந்த யோகி இது என்னுடைய முடிவு தியான யோகம் முற்றுப்பெற்றது